சுயநலம் பிடிச்ச சன்னியாசிகளே, சித்தர்களே, ரிஷிகளே, ஞானிகளே, நீங்கள்லாம் பாவம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு தப்பிச்சுக்கிறதுக்காக சுயநலத்தோட அவன் அவனும் ஆசிரமத்தோடு ஒதுங்கி இருக்கிறீங்க. சுகவாசிங்கள் ஆயிட்டீங்க. ஆசிரமத்துலேயும் யோகா சென்டருன்ற பேர்லேயும் அவன் அவனும் சொத்து சேர்த்துக்கிட்டு பஜனை பாடிக்கின்னு உக்காண்ட்ருக்கிறீங்க. ஏன் உங்களுக்கெல்லாம் எப்படி மோட்சம் கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்? உங்களுக்கெல்லாம் ஞானத்தை எது கொடுக்குறாங்க இறைவன்? ஊர் ஊராக போகணும், தெரு தெருவாக போகணும், மக்களுக்கு நல்லது சொல்லி கொடுக்கணும், மக்களை திருத்தணும். அதுக்காக தான் உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கறது. ஏண்டா சன்னியாசிங்களா, என்ன பிடிங்கன்னு உக்காண்ட்ருக்கிறீங்களா கோயில்லையும் ஆசிரமத்துலேயும்? ஊர் ஊராக போங்க, ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் மக்களை திருத்துற வழியை பாருங்கள். இல்லைன்னா ஒருத்தவனுக்கும் மோட்சத்தை கொடுக்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாரையும் திரும்ப திரும்ப பொறுப்பெடுக்க வச்சுருவேன், ஜாக்கிரதை.